வணக்கம். எப்படி இருக்கீங்க? லக்ஷ்மி காஞ்சிபுரம். லக்ஷ்மண், ஹாய் லக்ஷ்மண், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கடைக்கு போகல இன்னைக்கு. பட்டோ தூக்கமா? ஐயோ அழகு அழகு பொண்ணு, ஒன்றுமா அழகு பொண்ணு, என்ன பண்ணுறீங்க? Good morning. எப்படி இருக்கீங்க லக்ஷ்மண்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்பா சாய்பாபா. கடைக்கு போகல, உடம்பு சரியில்லை. ஐயோ, டெய்லி ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பட்டுமா, பட்டுமாக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லை பட்டுமாக்கு நேற்றுலேருந்து. சாப்பிட்டீங்களா லக்ஷ்மணன்? என்ன செஞ்சீங்க? காலையில் வணக்கம், ஹாய் சிஸ்டர், குட் மார்னிங் அப்படின்றாங்க. பட்டுமா கார்த்திக் ஹாய் கார்த்தி, வணக்கம். அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Now subscriber I am. வாங்க, வணக்கம். அது இன்னைக்கு கடைக்கு போகலான்னு நினச்சோம், கடைக்கு போக முடியல, கொஞ்சம் உடம்பு முடியாததுனால. வணக்கம், எப்படி இருக்கீங்க? புதுசாக வந்திருக்கீங்களா நம்ம சேனலில்? Welcome பண்ணுறோம் நாங்கள். சிவ பேர் வந்து கார்த்தி, கார்த்தினே படிக்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. அக்கா சாப்பிட்டீங்களான்னு சொல்கிறாங்க லக்ஷ்மணன். கார்த்தி வந்து I am now subscriber, I am Pondicherry. கரெக்டாக படிச்சேனா சிஸ்டர்? பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறீங்களா? Super super. Like done, thank you Karthi. எப்படி இருக்கீங்க? நீங்கள் சேனலாக இருந்தால் ஒன்று ஒன்று பண்ணுங்கள். கம்யூனிட்டியில் வந்து ஒரே ஒரு ஹாய் போடுங்க, வணக்கம் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நானும் வந்து உங்கள் சேனல் பார்க்க முடியும், சரிங்களா? பட்டுக்கு உடம்பு சரியில்லை நைட்டெல்லாம். என்னம்மா என்னம்மா உன்னை யாரும்மா கண்டதை சாப்பிட சொன்னது? கண்டதை சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டேன். Thank you Karthik. லக்ஷ்மணனே சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பட்டோ இப்படி வா, கீழே இங்கே தூங்கு, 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 இங்கே தூங்கு. நல்லா சாப்பிட வேண்டியது, எதானா ஒன்று கண்டதை சாப்பிட வேண்டியது. வாந்தி எடுத்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஆ எவ்வளோ வேலை வச்சுது வயிறு பற்றியா? வயிறு ஃபுல்லாக ஃபுல் கட்டு, ஃபுல் கட்டு சாப்பிட வேண்டியது. அப்புறம் வீடு ஃபுல்லாக வாந்தி எடுத்து வேலை, அவ்வளோ வேலை செய்ய விட்டேன், அவ்வளோ வேலை செய்ய விட்டல்ல அண்ணாவை. ஆ கிச்சி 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 கிச்சி. இட்லி சாப்பிட்டீங்களா? நான் வந்து தோசை சாப்பிட்டேன், தோசை சாம்பார் சாப்பிட்டேன். நீங்கள் இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி. இது ஒன்று தூங்குது, அங்கே ஒன்று தூங்குது. இது வந்து கருப்பு. ஐயோ பாவம் பாப்பா. தூங்கு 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 தூங்கு. சரி சரி. ஏய் நீ கீழே உட்கார். நான் சேனல் இல்லை சிஸ்டர். அப்படியா? சேனல் இல்லையா? சேனல் இல்லாதையே சப்போர்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல. ரொம்ப பேர் வந்து சேனல் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நல்ல ஒரு சேனலுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ வேலைகளும் இருந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thank you.
காலை இட்லி சாப்பிட்டீங்களா? சப்போர்ட் மட்டும் சிஸ்டர் அப்படின்றாங்க கார்த்தி. Thank you, thank you Karthi. இது பாரு எப்படி தூங்குது பாருங்களேன். ஏய் இங்கே வா, எப்படி தூங்குன இவ்வளோ நேரம்? எங்கள் வீட்டில் பூனைக்குட்டி 4 இருக்குது. லக்ஷ்மண் இட்லி சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா காலையில்? டேய் கொரட்டை விட்றான். கொரட்டிக்கு ஒரு வைத்தியம் சொல்லுவோம், எக்ஸசைஸ்னா. எங்கள் சேனல் எப்படி இருக்குது கார்த்தி, பார்த்தீங்களா? எங்கள் சேனல் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் கீதா சிஸ்டர். ஓ கீதாவா? அப்படிங்களா? உங்கள் பேர் கீதாவா? சரி சரி. கீதா சிஸ்டர். ஓ என்ன சொல்கிறீங்க? நான் என்ன என்ன கீதா சிஸ்டருக்கு தெரியும். விழுப்புரம் ராஜுல் அண்ணாவுக்கு தெரியும். ஓ ராஜுல் அண்ணாவுக்கும் கீதாவுக்கும் தெரியுன்றீங்களா? சரி சரி கார்த்தி, ஓகே ஓகே. அவங்க லைவ்ல வந்திருக்கீங்களா நீங்கள்? Okay okay, thank you. எனக்காகவும் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you. Good morning my friend அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சண்முகம். ஹாய் சண்முகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. அருமை சிஸ்டர். மதியானம் மேல் தரும். நன்மையை தரும்ன்றீங்களா மேன்மேலும்? Thank you Karthi. Prabha, என் பேரும் பிரபா, உங்கள் பேரும் பிரபா. பிரபாகரன். ஹாய் பிரபாகரன், வாங்க, வணக்கம். Hi, very beautiful, very sweetie. நானா? சரிதான். நான் சமூக சேவை பண்ணுறேன். என்னோடய சேனல் போய் பாருங்கள் பிரபா. உங்கள் பேரும் பிரபா, என் பேரும் பிரபா. சேனல் வந்து ramesh prabhavathy அப்படின்னு ஒன்று இருக்கும். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய முதியோருக்கெல்லாம் உதவி பண்ணுறது. நேத்திக்கு வந்து முந்தா நேத்திக்கு வந்து ஒரு பாட்டி தாத்தாவை போய் பார்க்க போயிருந்தோம். போய் பாருங்கள், சேனல் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? பிரபாகரன். சண்முகம் வந்து hi am fish, I am fine, how are you அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். நானும் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
கீதா சிஸ்டர் எங்க வீட்டுக்கு வந்தாங்க சிஸ்டர். அப்படியா? சரி, சரி. Okay, okay. Sajan வாங்க, வாங்க சஜன். எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், உடம்பு பரவாயில்லையா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. சஜன் சஜன் வேலைக்கே போகல நான். எனக்கு வந்து ரொம்ப தலை சுற்றிட்டே இருக்கு. டேப்லெட் கொடுத்தாங்களா, அது வந்து ரொம்ப தலை சுற்றிட்டே இருக்குது. அது இல்லாமல் மூச்சு வாங்குறது ரொம்ப இருக்குது. அதனால் நான் போகலை கடைக்கு இன்னைக்கு. கிளாஸுக்கும் ஸ்டூடெண்ட் வரேன்னாங்க, நான் லீவ் சொல்லிட்டேன் சஜன். காலையில் என்ன டிஃபன் சிஸ்டர்? தோசை சாப்பிட்டேன் சஜன் நான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரபாகரன் வந்து சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. Thank you Prabha. Karthi வந்து உங்கள் கருணை உள்ளம் அப்படின்றாங்க. உங்கள் கருணை உள்ளம் அப்படின்றாங்க. Thank you Karthi. அது வந்து என்னோட அப்பா கிட்டேருந்து வந்தது. அப்பா வந்து இறந்து 10 வருஷம் ஆகுது. அவர் வந்து இந்த மாதிரி தான் அவர் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவார். அவர் நினைவாக வந்து நம்ம முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கறதுக்கு பதில் நம்ம கையாலேயே போயிட்டு நம்ம ஒரு பொருட்களை வாங்கி கொடுக்கும்போது அதோட மன நிம்மதி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் வந்து நிறைய முதியோரை தேடி போய் உதவி பண்ணிகிட்டு இருக்கேன் கார்த்தி. Thank you Karthi. Prabha வந்து வாய்ஸ் நைஸ் நைஸ் அப்படின்றாங்க. வாய்ஸா? நான் இப்போ டல்லாக பேசிகிட்டு இருக்கேன் பிரபா. ரொம்ப போல்டாக பேசுவேன். பிரபானாலே சொல்ல வேணாம், நீங்களும் நல்லா போல்டாக பேசுவீங்க. பிரபான்ற பேர்லாம் நல்லா போல்டாக இருப்பாங்க. நான் வந்து நல்லா பேசுவேன். வந்து என்ன சொல்கிறது, விழிப்புணர்வு பேச்சாளரும் கூட நான். ஸ்டேஜிலலாம் ரொம்ப பேசுவேன். குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு 10th படிக்கிற குழந்தைங்களுக்கு விழிப்புணர்வு பேச்சு கொடுப்பேன். அந்த மாதிரி பேச்சாளரும் கூட. மேடை ஸ்டேஜ் ஏறி மைக் பிடிச்சி பேசுகிறவன். இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால ரொம்ப மூச்சு வாங்குறதுனால நான் இப்போ ஸ்லோவாக பேசிகிட்டு இருக்கேன் பிரபா. அப்போ நல்லா பேசும்போது வந்தீங்கன்னா அப்போ எப்படி இருக்கும்னு சொல்லுவீங்க நீங்கள் பிரபா. வீடியோ சூப்பர் அப்படின்றாங்க நம்மளோட கார்த்தி. Thank you Karthi. Doctor கிட்ட செக்கப் போனீங்களா? போனேன். டாக்டர்கிட்ட போனதுனால தான் பிரச்சனையே. சஜன், நான் நல்லா இருந்த வரைக்கும் நல்லா இருந்தேன். டாக்டர்கிட்ட போனாலே வந்து அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுறாங்களா, ஏதாச்சும் டேப்லெட் எழுதுறாங்களா, அதனால நம்ம பேஷண்ட்டாகவே மாறிடுறோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு பொட்டாசியம் லெவல் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பதப்பதப்பாக எடுத்துகிட்டு போனாங்களா. டெய்லி இளநீ குடிச்சேன்னா அது சரி பண்ணனா, அதுக்கப்புறம் என்னாச்சு, ப்ரெஷர் 60 ஆயிடுச்சு, லோ பிபி ஆயிடுச்சுன்னு அதுக்கு சரி பண்ணனா, அதுக்கப்புறம் என்னாச்சு, இது ரெண்டும் கம்மியானதுனால எனக்கு கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம் இருக்குல்ல, அது என்னாச்சு, கிட்னி கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. அதனால முகம்லாம் வீக்கமாயிட்டு எனக்கு பேசுறது கூட முடியாமல் ரொம்ப ஸ்லோவாக மூச்சு வாங்குறதா இருக்குது, படிக்க கூட முடியல. இந்த மாதிரி டாக்டர்கிட்டயே போகக்கூடாது சஜ்ஜன். டாக்டர்கிட்ட போனாலே அப்படிதான் பிரச்சனை தான். ஹாய் ஆண்டி அப்படின்றாங்க கந்தன். இந்த பேர் கொஞ்ச நேரம் நல்லா பேசணுன்னா மூச்சு வாங்குது. கரெக்டாக சொன்னீங்க சிஸ்டர் அப்படின்றாங்க கார்த்தி. நிஜமாதான்.
பிரபா வணக்கம். வாங்க வாங்க. கீதா எப்படி இருக்கீங்க? கீதாம்மா நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நாளாச்சு? நல்லா இருக்கீங்களா? அண்ணா எப்படி இருக்காங்க? லைக் டன். Thank you கீதாம்மா. எப்படி இருக்காங்க அண்ணா? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பிரபாக்கா வணக்கம் அப்படின்றாங்க. கீதா வந்திருக்காங்க. நம்மளோட சகோதரி வந்திருக்காங்க. கீதாவை தெரியுமா எல்லாருக்கும்? டிக்டாக் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. பேராவும் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணாவும் சேர்த்து பாருங்க அவங்க சேனலை. சஜன், கீதா அக்காவை தெரியுமா சஜன்? நீ என்ன சாப்பிட்ட சஜன்? அப்புறம் வந்து ராம் வந்திருக்காங்க. மதுரை கரண் ராம். வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க ராம்? நல்லா இருக்கீங்களா? மதுரை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மதுரை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். எடுத்து விட்டிங்கன்னா பேசினே இருப்பேன். அவ்வளோ அழகான ஊர். மதுரைக்கு போயிட்டு வாங்க யாருனாலும் சரி. அவ்வளோ அழகான அந்த மதுரை வந்து எவ்வளோ அழகான ஊர். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயில் அவ்வளோ அற்புதமான ஒரு சிற்பக்கலையை வந்து எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நான் நல்லா இருந்தப்போ மதுரைக்கு போயிட்டு வந்தப்போ அந்த ஒரு மாதம் என்னோட லைஃப் மொத்தமே மதுரையை பற்றி தான் பேசுனேன். அவ்வளோ ஒரு அழகான ஊர். அந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு திரும்ப போகணுன்ட்டு ரொம்பவே ஆசையாக இருக்குது. போக முடியல என்னால். ரொம்ப அழகான ஊர் மதுரை மீனாட்சி அம்மன் சிற்ப கலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பா! நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்காக எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சிற்ப கலையை விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த காலத்தில் மிஷின் கூட கிடையாது. கையினாலேயே செதுக்கியிருப்பாங்க. அவ்வளோ அழகான சிலைகளை வந்து அற்புதமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. மதுரை ரொம்ப அழகான ஊர். மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. நல்லா இருக்கேன்க்கா. மதுரையை பற்றி சொல்லிட்டீங்கன்னா நான் மதுரை பற்றி பேசினே இருப்பேன் லைவ். <laughs> மூச்சு வாங்குது வேற எனக்கு. நல்லா இருக்கேன்க்கா. எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்கா அப்படின்றாங்க கீதா. ஹாய் கீதா சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. உடம்பு பரவாயில்லையா அக்கான்னு கேட்குறாங்க கீதா. பரவாயில்லம்மா, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன் கீதா. சிஸ்டர் உடம்பு நல்லா பார்த்துக்கங்க, உங்கள் சேவை அனைவருக்கும் தேவை அப்படின்றாங்க சஜன். நல்லா இருக்கேன் சஜன். இந்த மூச்சு வாங்குறது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது எனக்கு. நான் நல்லா இருக்கேன். வாங்க வாங்க மரப்பிரியன் கணேஷ் வாங்க. எப்படி இருக்கீங்க? Good morning. காலை வணக்கம். வணக்கம். நாடகம் எல்லாம் போட்டு இருக்காங்க. நீங்க விழிப்புணர்வு நாடகம் போட்டு இருக்கலாம். நாடகம் எல்லாம் போட்டு இருக்காங்க. விழிப்புணர்வு நாடகம் நாங்கள் தான் போட்டிருக்கோமே நிறைய. ஸ்டேஜ்லலாம் 1 மணி நேரம் விழிப்புணர்வு நாடகங்கள்லாம் நாங்கள் ஸ்டேஜில் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்குது. சேனலெல்லாம் நான் போடலை. சும்மா ஒரு டைலாக் மட்டும் போட்டு அந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பார்த்தீங்களா நீங்கள்? அதான் கிண்டல் பண்ணுறீங்க. ரமேஷ் அண்ணா சொன்னாங்க உடம்பு சரியில்லை உங்களுக்கு என்னன்னு. அப்படியா கீதா? ஆமாம், கொஞ்சம் உடம்பு முடியல. மதுரை பெருமை பேசு thank you அக்கா அப்படின்றாங்க. ராம் சொல்றாங்க. மதுரை நிஜமாவே வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு. ஏன்னா, ஒரு விழா கொண்டாடுறதுக்கே அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து நீங்க கொண்டாடுறீங்க. அந்த ஒத்துமை வந்து உங்களுக்குள்ள இருக்கு. சென்னையில அந்த அளவுக்கு அந்த மாரி ஒத்துமை கிடையாது. ஒரு நகர்ல கூட ஒத்துமையா இருக்க மாட்டாங்க இங்க. கிராமங்கள்ல எங்க கிராமத்துலலாம் ஒத்துமையா ஒருத்தர் எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க எங்க ஊர்ல. அந்த மாரி உங்க மதுரை வந்து அவ்வளோ அழகான ஊரு. ஜெய் வாங்க வாங்க ஜெய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? கிருஷ்ணா தல வா தல. இன்று ஒரு துக்க வீடு, அதனால் லைவ்ல இருக்க முடியாது, சென்றுகிறேன், மன்னிக்கவும். பரவாயில்ல பரவாயில்ல, போயிட்டு வாங்க. ஐயோ, அதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து நம்ம தடைப்படவே முடியாது. பத்திரம் போயிட்டு வாங்க, சரிங்களா? பரவாயில்ல கிருஷ்ணா. ஜெய் வந்து வணக்கம் சொல்றாங்க. ஹாய் ஜெய், வணக்கம், வாங்க சகோ. ஷர்மா ஷர்மான்னு வந்திருக்காங்க. சரிமாவா சரிமாவா தெரியல, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணால் சாரி. அப்புறம் வந்து மரப்பிரியர் வந்து கேகே அண்ணா போய் வாருங்கள், நான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. நம்மளோட மரப்பிரியர் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஷர்மா வந்து யோசிக்கிறாங்க. பேர் எனக்கு படிக்க தெரியல, நான் என்ன பண்ணுறது? மரப்பிரியர் கணேஷ் அந்த பேர் படித்து சொல்லுங்க. SRIMA என்னது? ஹாய் அப்படின்றாங்க. ஹாய். நான் கால் பண்ணலான்னு இருந்தேன் அக்கா, உடம்பு சரியானதுக்கு அப்புறம் கால் பண்ணணும் இருந்தேன் அக்கா அப்படின்றாங்க. அப்படியா கீதா? பரவாயில்ல கீதா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம். அதான் அது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இது போடல, ஃபோன் வந்துருச்சுப்பா, அதனால தான் போயிட்டு வந்தேன். கால் பண்ணணும்னு இருந்தேன், உடம்பு சரியாகும் அப்புறம் கால் பண்ணலாம் இருந்தேன் அக்கா அப்படின்றாங்க நம்மளோட கீதாம்மா. அண்ணா நலமா அக்கான்னு கேட்குறாங்க கீதாம்மா. நல்லா இருக்காங்க கீதாம்மா. சாப்பாடு டீ எல்லாம் ஆயிடுச்சா? சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா சகோன்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மோகன் வாங்க வாங்க, வணக்கம் மோகன். பிரபாவதி அக்கா லைக் போட்டு விட்டேன் அப்படின்றாங்க. மோகன், இது எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க இப்போ தம்பி? அது அந்த 3 ஸ்பேனருக்கு மேல நம்ம இருக்கக்கூடாது. நீங்க வரும்போதெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்க போகும்போதெல்லாம் நான் எடுத்துடவா? அதே 3 ஸ்பேனருக்கு மேல கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எடுத்துட்டே இருக்கேன் நான். சரியா தம்பி? ஹாய் அப்படின்றாங்க அபினி. ஹாய் அருண் ஹாய். சரி சகோ, 10 நிமிடம் பிறகு வருகிறேன். நானே இப்போ முடிக்க போறேன், எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. ஸ்ரீமா அவங்க பேரு அப்படியா? ஸ்ரீமாவா? சரி சரி கீதா. ஹெல்த் பரவாயில்லையா சகோ? பரவாயில்ல, நல்லா இருக்கேன். தனகுமார் பெண்களை மரியாதையாக பேசவும் அப்படின்றாங்க.
கருப்பா தெரியுது என்னாச்சு? ஃபோன் வந்துச்சுப்பா அதனால. என்னாச்சு அக்கான்றாங்க. ஒன்றும் இல்லை, ஃபோன் வந்துச்சு. அதனால நான் போயிட்டு பேசிட்டு வந்தேன். அதனால அப்படியே நின்று போச்சுமா. லைவ் ஏன் போடலைன்னு கேட்குறாங்க. பல்ராமன் சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத ஆயிடுச்சுப்பா. அது வந்து லைவே பேசவே முடியல என்னால். அதனால லைவ் எப்படி பேசுறது? அதனால நான் போடல. வேற ஒன்றும் இல்லைப்பா. நான் நல்லா இருக்கேன். இப்போ நல்லா இருக்கேன். உடல்நலம் சரியாகி விட்டதா சகோதரி? நான் நல்லா இருக்கேன். இப்போ நல்லா இருக்கேன். கீதாம்மா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மோகன் தம்பி சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா மோகன் தம்பி? மோகன் தம்பி இருக்கீங்களா? நீங்கள் வரும்போது நான் ஸ்பேனர் கொடுக்குறேன். நீங்கள் போகும்போது நான் எடுத்துடுறேன். சரிங்களா மோகன் தம்பி? எப்போ வர்றீங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் மற்றும் அழகர் கோயில் எல்லாம் போகலாம் வாங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக வரேன். ஹாய் பாலங்கோடு தாமோதரன் வந்திருக்காங்க. சாப்பிட்டாச்சா நலமான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தாமோதரன் நல்லா இருக்கீங்களா? மதுரைக்கு தானே போகலாம் இருங்க கணேஷ், போகலாம் ஒரு நாளைக்கு. அக்கா இட்லி புதினா சட்னி. அப்படியா? புதினா சட்னி சாப்பிட்டீங்களா? சரி சரி. அது கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் மட்டும் நம்ம 11 மணிக்கு டெய்லி லைவ் போடுறது பழக்கம். அது என்னாச்சுன்னா நம்ம போடாத விட்டோம்னா வந்து ஆன்லைன் கம்மி பண்ணிடுறாங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. தானே என்ன பேர்? தாமோதரன் கேட்குறாங்க. தாமோதரன் எங்கள் பெரியப்பா பையன் பேர் கூட தாமோதரன் தான். சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறோம். மதியம் சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களாக்கா? ஆமாம் கீதா, பண்ணிட்டேன் நான். சாப்பாடு சாம்பார் வச்சுட்டு காய் பொரியல் பண்ணேன். தவறான முறையில் கமெண்ட் போட்ட ஐடியை நான் தூக்கிடுங்க தூக்கிடுங்க, பரவாயில்ல. கொடுத்து விட்டேன் 24 ஹவர்ஸ் நேரத்துக்கு. பண்ணிடுங்க. அந்த மாதிரி தான் பண்ணணுமா. அது வேற நம்ம வந்து பிளாக் பண்ணக்கூடாதான். நீங்கள் சொன்னீங்களே அந்த மாதிரி தான் பண்ணணுமா தேவி சொல்லிட்டு இருந்தது. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் மாவட்டம் நேமம் கிராமத்துக்கு அம்மா பகவான் ஆசீர்வாதத்துக்கு வந்து போனேன். அப்படியா? நேமத்துக்கா வந்தீங்க? நேமம் எங்கள் நாத்தனார் ஊர் தான். என்ன இவ்வளோ கிட்ட வந்து போயிருக்கீங்க, பரவாயில்லையே. நேமம் வந்து எங்கள் நாத்தனார் ஊர் தான். கீதாம்மா என்ன சாப்பிட்டீங்க? எப்பாடி நான் கொஞ்சம் இது இந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அது மாத்திரை வந்து எழுதி கொடுத்தாங்களா, ரொம்ப என்ன சொல்கிறது, தூக்கமாக வருது. இதேமாதிரி தூங்கி நின்றா வேலை எப்படி செய்யறது? கடைக்கு வேற போகணும்ல, அதனால இன்று போய் நாளை வா அப்படின்றாங்க. ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அந்த மாதிரி தான் 24 ஹவர்ஸ் இத்தனை மணி நேரம்னு நம்ம அவுட்டு கொடுக்கணுமா? அது தெரியாமல் நம்ம வந்து அதை பிளாக் கொடுத்துட்றோம்ல. பிளாக்கே கொடுக்கக்கூடாதான், நிறைய சேனல் வந்து பண்ணக்கூடாதான். சரி மரம் பிரியர் பாய். கீதாம்மா, பலராமன் லாஸ்ட்டாக இருக்கிற அனைவருக்கும் பாய். அது கொஞ்சம் நல்லா ஆகட்டும் உடம்பு, அப்புறம் நான் நேரலை போடுறேன். சரிங்களா? இன்னைக்கு கடைக்கு கூட போகல, தூங்குறதுக்காக தான் நான் நேரலை வந்து கொஞ்ச நேரம் போட்டு தூங்குறதுக்காக தான் நான் லீவ் போட்டேன். கடை கூட போகல. அக்கா நான் சமையல் பண்ணுகிறேன் அக்கா, டிஃபன் இட்லி அப்படியா? சாப்பிடுவேன், சாப்பிட வாங்க. வரணும் கீதா, உங்கள் வீட்டுக்கு தான் ஒரு நாளைக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். கீதா வீட்டுக்கு போய் ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டு இருந்துட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பா நான் வரேன் கீதா. சரியாம்மா? அண்ணன்லாம் கேட்டேன்னு சொல்லுங்க. சரிங்களா? சரியா, நான் வச்சுட்டா நேரலை முடிக்கிறேன், தூங்க போறேன். ஓகே அக்கா, உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. அது மாத்திரை போட்டேன், தூக்கம் வருது. இன்னைக்கு வந்து கடைக்கு கூட போகல, தூங்குறது தான் வேலை இன்னைக்கு. வாங்க வாங்க சாப்பிடலாம் அப்படின்றாங்க கீதா. தேங்க்ஸ்மா, வரேன், கண்டிப்பா வரேன். பல்ராமன் ஓகேப்பா, தேங்க்யூப்பா. ரொம்ப நேமம் வந்து எங்கள் நாத்தனார் ஊர் தான், அங்கே தான் வந்து நாத்தனார் வீடு இருக்கு. போய் வாருங்கள், தண்ணீர் நிறைய குடிங்கள் அப்படின்றாங்க. மதுரையிலேருந்து வந்திருக்கிற நம்ம தம்பிக்கும் பாய், எல்லாருக்கும் பாய். அடிக்கடி இளநீர் குடிச்சிட்டேன், காலைல தான் குடித்தேன். Okay, thank you. இத்துடன் நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். இன்னைக்கு வந்து அந்த பாட்டியை வந்து நான் விவோ இதுக்கு இ சேவை மையம் போயிட்டு வர சொல்லியிருக்கேன். மரப்பிரியர் நம்ம ஒரு பாட்டிக்கு உதவி பண்ணோம் கீதா, அவங்களுக்கு ஓஎஃப் காசே வரலையா, அவங்கள வந்து இன்னைக்கு இ சேவை மையத்துக்கு அனுப்பி விட்ருக்கேன். இன்னைக்கு வந்து பதிவு பண்ண சொல்லியிருக்கேன். பதிவு பண்ணி 24 ஹவர்ஸ்க்கெல்லாம் வந்து விவோ மேடம் கிட்ட வந்து பேசிட்டேன். அவங்களுக்கு ஊதியம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு மாதம் பாட்டி கையால் அந்த காசை வாங்கிட்டு அதோட நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? Okay, thank you, bye bye, thank you.